இன்று August மாதம் 15ஆம் தேதி அஸ்வெசும தொடர்பிலான மிக முக்கியமான ஒரு சந்தோஷமான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். குறிப்பாக இந்த மாதத்துக்கான கொடுப்பனவு சம்பந்தமாக தான் இந்த காணொலி இருக்க போகிறது. நீங்கள் இன்றைக்கு தான் இந்த சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். சரி, எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்தது இந்த August மாதத்துக்கான கொடுப்பனவு எப்போது வரும் அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அஸ்வெசும கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டிருக்கு. கடந்த ஒரு சில மாதங்களாக இந்த கொடுப்பனவு மாதத்தினுடைய இறுதி காலப்பகுதிகளில் தான் வழங்கப்பட்டது. அதாவது 22, 23 அல்லது 25ஆம் தேதிகளில் தான் வழங்கப்பட்டது. ஆனால் இப்போ பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த August மாதத்துக்கான கொடுப்பனவு ஏற்கனவே உங்களுடைய அஸ்வெசும கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டு இப்போது உங்களுடைய வங்கியில் வந்து சேர்ந்திருக்கு. எனவே இன்றைய தினம் காலை பொழுதில் இருந்து நீங்கள் உங்களுடைய வங்கிகளுக்கு சென்று அஸ்வெசும கொடுப்பனவை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே அஸ்வெசும கொடுப்பனவை பெறுகின்ற அனைவரும் அஸ்வெசும கொடுப்பனவை இன்று முதல் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எனவே உங்களுக்கு SMS alert இருக்கும் அப்படின்னு சொன்னால் SMS alert வந்திருக்கும், உங்களுக்கு காசு வந்துட்டு அப்படின்னு சொல்லி. எனவே இன்றைய தினம் நீங்கள் உங்களுடைய வங்கிகளுக்கு சென்று இந்த அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த செய்தியை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே நேரம் அஸ்வெசும தொடர்பிலான தகவல்களை நீங்கள் முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த இரண்டாம் கட்டம் தொடர்பிலும் அதே நேரம் இந்த மீளாய்வுகள் தொடர்பிலும் நிறைய தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. எனவே எல்லா தகவல்களையும் விரிவாகவும் தெளிவாகவும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். இன்றைக்கு தான் நீங்கள் இந்த சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களோட நண்பர்களுக்கும் இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். அஸ்வெசும தொடர்பிலான எல்லா தகவல்களையும் முழுமையாகவும் விரிவாகவும் அறிந்து கொள்ள மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொளி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அஸ்வெசும எடுக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வங்கிகளுக்கு சென்று அஸ்வெசும கொடுப்பனவை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.